சிங்கப்பூரின் அரசாங்க ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட அரை மாத இடையாண்டு போனஸ் வழங்கப்படுகிறது என்று அந்நாட்டின் பொதுச்சேவைத்துறை இன்று அத்தகவலை வெளியிட்டது. இளம் அதிகாரிகளுக்கு கூடுதல் தொகையும் வழங்கப்படும் என்றும் அந்த கூடுதல் தொகை $250 வரை இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இடையாண்டு போனஸ் பொருளியல் சிறப்பாக செய்திருப்பதையும் உலக பொருளியலில் நிலவும் நிச்சயமற்ற நிலவரத்தையும் கவனத்தில் எடுத்துக் கொள்வதாக பொது சேவைத்துறை கூறியது. கடந்த ஆண்டு அரசாங்க ஊழியர்களுக்கு 0.3 மாத இடையாண்டு போனஸ் வழங்கப்பட்டது என சுட்டிக்காட்டிய அத்துறை, இம்முறை சற்று அதிகமாக 0.45 மாத போனஸ் வழங்கப்படுகிறது என்று தெரிவித்தது. அரசாங்கம் பொருளியல் நிலவரத்தை தொடர்ந்து கவனித்து வரும் என்றும் தேசிய சம்பள மன்றத்தின் வழிகாட்டியை கருத்தில் கொண்டு ஆண்டிறுதி போனஸ் தீர்மானிக்கப்படும் என்றும் பொது சேவைத்துறை மேலும் கூறியது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.